ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா விடாமுயற்சி கதை ஒன்று பார்க்க போகிறோம். விடாமுயற்சி செஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி தான் வந்து கிடைக்கும், தோல்வியே வந்து கிடைக்காது அப்படின்னு பார்க்க போகிறோம். ரெண்டு குருவிகள் என்ன பண்ணது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு குருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரமாக ஒரு பெரிய மரம் ஒன்று இருந்துச்சு. அந்த மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குருவிகள் வந்து கூடு கட்டி இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலமாக வந்து ஒரு பெரிய காற்று அடிச்சது. காற்று அடித்தோடனே என்ன ஆச்சு அப்படின்னா அந்த கூண்டு வந்து பார்த்தீங்கன்னா அது கட்டின கூடு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. அதில் வந்து முட்டை வந்து இட்டிருந்து, ஐயையோ நம்ம முட்டை வந்து போன பெண்குருவி வந்து அழ ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு அந்த முட்டை கண்டிப்பாக எனக்கு வேணும், அந்த முட்டையை வந்து கொஞ்சம் அதுக்கு ஆண்குருவி சொல்லிச்சு, நீ கவலைப்படாத, கொஞ்சம் வெயிட் பண்ணு, கண்டிப்பாக முட்டை உடஞ்சி உடையாம அப்படியே தான் இருக்குது, ஆனால் அது வந்து வந்து நம்ம மேலே எடுக்கணும், தண்ணிக்குள்ளே இருக்கு, ஒரு ஒரேடியாக போனால் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டம், முன்னாடியில தான் இருக்குது, எடுத்துடலாம், நீ கவலைப்படாத, அதுக்கு ஒரு வழி இருக்குது, விடாமுயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்து பலன் கிடைக்கும், இந்த தண்ணியை வாயால் எடுத்து எடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வேறு இடத்துல கொண்டு விட்டுருவோம், விட்டாச்சு அப்படின்னா இந்த வத்திரும், அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை கூண்டை வந்து வாயை வச்சு தூக்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிச்சு. உடனே வந்து சரி சொல்லிட்டு ரெண்டு குருவியும் வாயிலேருந்து ரெண்டு சொட்டு தண்ணி எடுத்து வந்து வேற இடத்துல ஊற்றிச்சு. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கடல் வத்தும் அப்படி சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து வந்து ஊற்றிச்சு. அப்போதான் வந்து அதுக்கு அந்த வழியாக ஒரு முனிவர் போனார். இந்த குருவி என்ன பண்ணுது, இங்கே எதுவுமே இல்லையே, வாயால் ஏதோ தண்ணியை கழுவிட்டு திருப்பி வேற இடத்துல வச்சுட்டு வருதே அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. அப்பதான் ஞான திருஷ்டியில் அவர் கவனிக்கிறாரு. அப்பதான் அவருக்கு வந்து தெரியுது, ஆக அந்த குருவிக்கு வந்து எவ்வளவு வந்து புத்திசாலித்தனம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த குருவிக்கு கண்டிப்பா நம்ம உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தன்னுடைய ஞான திருஷ்டியால் நினைச்சு டக்குன்னு கொஞ்சம் தூரத்துக்கு வந்து வத்த வச்சாரு. அப்புறம் வத்தின உடனே, ஆஹா பத்தியா நான் தான் சொன்னேன்னு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம அந்த பக்கம் கொண்டு வாயால் விட்டு இப்ப பாரு தண்ணி வத்திருச்சு, இப்ப நம்ம தூக்கிட்டு போயிடுவோம் சொல்லி உடனே அந்த இதை வந்து தூக்கிட்டு போயிடுச்சுங்க. இது அந்த பக்கம் உடனே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுற, ஆஹா நம்ம என்னைக்கு விடாமுயற்சி செஞ்சோம் பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி. உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருவியால் கிடைச்சதா கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லை, அதனுடைய விடாமுயற்சியில தான் வந்து கிடைச்சி சொல்லலாம். என்ன விடாமுயற்சி அந்த தண்ணியை அந்த பக்கம் கொண்டு விடுவோம் அப்படின்னு சொல்லி அது ரெண்டு குருவியும் அது விடாமுயற்சி செய்கிறது தான் முனிவர் அந்த பக்கமாக போனார். இந்த குருவிக்கு என்ன பண்ணுதுன்னு அப்படின்னு அவர் பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து உதவி செய்கிறாரு. ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா போனால் போதும், இனிமேல் நமக்கு அந்த ரெண்டு முட்டையும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இருந்துச்சு அப்படின்னா அந்த குருவிகள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூடை தூக்கி அதுக்கப்புறம் வேறு மரத்தில் கொண்டு கொண்டு போய் வச்சிருந்துச்சு. அதால் அப்படி வைக்க முடியுமா கேட்டால் வச்சிருக்காது. தன்னுடைய ரெண்டு முட்டைகளையும் வந்து பார்த்தீங்கன்னா அது இழந்து போயிருக்கும். எல்லாத்துக்கும் காரணம் விடாமுயற்சி தான். அதனால் விடாமுயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நம்மளால் வந்து வெற்றி பெறுவோம். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மனசு வந்து சில விஷயங்கள் அப்படியே அப்படியே மனசு உடஞ்சி போயிடுவாங்க. நம்ம இவ்வளோ தூரம் பண்ணிட்டோம் சார், வேண முடியாது அப்படின்னு நினைப்பாங்க. யூடியூப்பில் கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வருஷ கணக்காக வைப்பாங்க, நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக விடாமுயற்சி சொன்னால் நான் கூட வந்து நினச்சேன், நான் கூட ஒரு வருஷத்துக்கு முன்னால் நினச்சேன், இந்த ரீசார்ஜ் பண்ணதுக்கு மாதம் ஒரு ஐநூறுரூவா வந்து கிடைக்காதா அப்படின்னு. அந்த ஐநூறுரூவா கிடைச்சா கூட இந்த ரீசார்ஜ் பண்ணால் கூட எனக்கு காசு கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையாக உழைச்சேன். இப்பவும் கடுமையாக தான் உழைச்சிக்கிட்டு இருக்கேன். காலையில் ராத்திரி வரையும் வீடியோ போட்டு கடுமையாக உழைச்சேன். அதனுடைய பலனாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மாதம் மாதம் வந்து பைசா கிடச்சிட்ருக்கு. அதே மாதிரி வந்து விடாமுயற்சி செஞ்சால் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் வெற்றி வந்து கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.